சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியில பிறந்து சினிமால தனக்குன்னு மிகப்பெரிய இடத்தை பிடிச்சவர் தான் நடிகர் அஜித் அவர்கள். நைன்டீன் நைன்டிஸ்ல ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில பிறந்த இவர் ஆரம்பத்துல ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம்ல ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு மெக்கானிக்கா பிராக்டிஸ் பண்றாரு. அங்கிருந்து தொடர்ச்சியா ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியும் ஒரு ஆறு மாசம் ஒர்க் பண்றாரு. தொடர்ச்சியா இதை பண்ணும்போது இவருக்கு சின்ன சின்ன வாய்ப்புகள் வருது மாடலிங் சம்பந்தமா. அதுல இன்ட்ரெஸ்ட் காமிச்ச நடிகர் அஜித் அவர்கள் பி சி ஸ்ரீராம் அவர்களை சந்திச்சு ஹெர்குலஸ் சைக்கிளுக்கு வந்து ஒரு ஆட் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அப்போ பி சி ஸ்ரீராம் அவர்கள் சொல்றாரு, நீங்க வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்கான மெட்டீரியல் கிடையாது, நீங்க ஆட் ஷூட்டுக்கு மட்டும் ஆள் கிடையாது, நீங்க ஒரு ஹீரோக்கான மெட்டீரியல், ஸோ நீங்க அதை நோக்கி பயணம் செய்யுங்க அப்படின்னு பி சி ஸ்ரீராம் அவர்கள் தான் இவருக்கு முதன் முதலியா அந்த ஒரு ஐடியாவை கொடுக்குறாரு. எஸ்பிபி அவருடைய பையன் எஸ்பிபி சரண் அவரோட கிளாஸ்மேட் தான் அஜித் அவர்கள். அவரோட சப்போர்ட்ல நிறைய சினிமாக்குள்ள அவருக்கு வாய்ப்பு ஏற்படுது, நடிச்சிட்டே இருக்காரு. இன்னைக்கு தான் அஜித் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ரேசர், அவருக்கு வந்து கார்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, பைக்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா நைன்டீன் நைன்டி த்ரீலயே ஒரு மிகப்பெரிய ரேஸ்ல பங்கேற்று அவருக்கு ஒரு மைனர் ஆக்சிடென்ட் நடந்தது. அந்த ஆக்சிடென்ட் அப்போ மூணு சர்ஜரி அவருக்கு நடந்ததால சினிமா ஷூட்டிங் பாதியிலே நின்று அவர் பெட் ரெஸ்ட் ஆனாரு. அந்த ஒரு பர்டிகுலர் மூவிக்கு தான் நடிகர் விக்ரம் அவர்கள் அவருக்கு குரல் கொடுத்தாரு. ஸோ அப்பவே நீங்க பாத்தீங்க அப்படின்னா இவர் ரேசிங்ல எவ்வளவு பேஷனேட்டா இருந்ததுன்னு பலருக்கும் அறியாத ஒரு விஷயம்.